ரீலை விட ரியல்ல ரொம்ப தலைவரை பிடிக்கும். ரியல்ல நிறைய ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரை வந்து இன்ஸ்பயர் பண்ணும். என்னோட குடும்பத்துல தலைவர் ஒருத்தர், இதுதான் எனக்கு தலைவருக்கும் எனக்கு இருக்க ஒரு உறவு. அவர் வந்து வாங்காத விருதுகளும் இல்ல. பத்ம பூஷன் வாங்கிட்டாரு, பத்ம விபூஷன் வாங்கிட்டாரு, தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கிட்டாரு. ஆனா இதுக்கெல்லாம் வந்து தாதா சாஹேப் பால்கே விருது வாங்க சொல்ல நம்ம இண்டஸ்ட்ரியில இருந்தே நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கல. ஆனா அது உயரிய விருது அவருக்கு அந்த டைம்ல. ஆனா அந்த புயல்லையும் கடந்து நிறைய ரசிகர்கள் வந்து ஒரு படத்தை பார்த்தாங்கன்னா அது பாபா படம் தான் ரீ ரிலீஸ்.
வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர் ஸ்டாருடைய ஐம்பது ஆண்டு திரைப்பயணத்தை கொண்டாடக்கூடிய வகையில் நம்ம நிறைய சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸை மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்கள் வந்து எங்களோட பேசுறதுக்கு நன்றி. உங்களோட லைஃப்ல எப்படி சூப்பர் ஸ்டாரோட அறிமுகம் வருது? எப்போதுலேருந்து நீங்கள் அவருடைய ஃபாலோயராக மாறுறீங்க?
கண்டிப்பா. ஆஹ் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து பாபா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து எனக்கு வந்து ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து செகண்ட் டே கூட்டிகிட்டு போகிறாங்க என்ன பாபா படத்துக்கு, உதயம் தேட்டரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த படம் வந்து எந்த அந்த அளவுக்கு என்னை வந்து அவரை வந்து ரசிக்க வைக்கும்னு இப்போ உணர்றேன். அந்த சமயத்தில் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸுக்கு வந்து அது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. அது வந்து என்ன ஒரு ரசிகனா மாத்துச்சு. இப்போ நான் தலைவர் வெறியரா இருக்கேன்னா நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ண அந்த பாபா தான். அதுல இருந்து பாத்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட அவரோட படங்களை வந்து எங்க வீட்டுல முதல் நாள் முதல் காட்சி இல்லை ஈவினிங் ஷோ, ஸோ இதை மாதிரி கூட்டிட்டு போய் தலைவரை வந்து எனக்கு பழக்கி விட்டுட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ தலைவர் ரசிகராக இருந்து நினைவு தெரிஞ்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் சின்ன வயசுல இருந்து எங்கள் பாட்டியோட தான் இருந்தேன். ஸோ பாட்டியோட இருந்து ஸோ நான் விவரம் தெரிஞ்சு நான் அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இறக்க சொல்ல வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். நான் அந்த சமயத்துல வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ செகண்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அப்போ வந்து இறந்தப்போ வந்து நிறைய ஒரு படிக்கவே வேணாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலா ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா? அதுல வந்து எனக்கு எப்பயுமே நான் வந்து தலைவரை தான் நான் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனலா பார்ப்பேன். நான் எல்லார்கிட்டயுமே சொல்றதும் இதுதான். ஒரு நடிகரா தாண்டி அவர் வந்து நிறைய வந்து இன்ஸ்பயர் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. அதுல ஒருத்தரா நானும் அவரோட ஒரு கோடி ரசிகர்கள்ல நானும் ஒரு ரசிகரா இருக்கேன். ஸோ இப்படிதான் தலைவர் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பர்சனா இருக்காரு.
இன்ஸ்பிரேஷன் சொன்னீங்கல்ல, எப்படி அது அவருடைய பேச்சை கேட்டா இல்லை அவருடைய லைஃப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனாலயா? எந்த இடத்துல உங்களை அவர் இன்ஸ்பயர் பண்ணுறாரு?
தலைவர் வந்து ரீல் ரியல் ரெண்டா பிரிச்சுக்கலாம். ரியல்ல பாத்தீங்கன்னா தலைவரோட ஸ்டைல் வந்து நிறைய ஃபேன்ஸுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இப்படி ஒரு லைஃபை வாழணும், இப்படி ஒரு லைஃபை வாழக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இதுல பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து எப்படி வாழணுங்கிறத எடுத்துக்கிட்டாங்க நிறைய பேர். ஸோ எப்படி வாழக்கூடாதுன்னு சில பேர் எடுத்துக்கிட்டு, பட் ஆனா அது வந்து தப்பான ஒரு இதுன்னு சொல்லி நமக்கு வந்து திருத்திருக்காரு. அப்படி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து தலைவரை வந்து ரீலை ரீலை விட ரியல்ல ரொம்ப தலைவரை பிடிக்கும். ரியல்ல நிறைய ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரை வந்து இன்ஸ்பயர் பண்ணும். ஆஹ் இப்போ நீங்க கூட பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா வேட்டையன்ல வந்து ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருப்பாரு. ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் நம்ம தலை மேல மிதிச்சு வரவங்க மேல நம்ம தலை மேல மிதிச்சு நம்ம மேல ஏறி போகணும்னு சொல்லுவாரு. அதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம தினசரி நம்ம வாழ்க்கையில வந்து நம்மள யாருன்னா ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு சிச்சுவேஷன்ல நம்மள வந்து ஆஹ் தலை நம்மள வந்து எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க, வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்கள நம்ம எப்படி கடந்து போறோம் அப்படிங்கிற ஒரு லெசன் வந்து தலைவர் வந்து டாட் பண்ணி கொடுத்தாரு இந்த வேட்டையன் மூலியமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்பீச்சுங்கிறது வரிசையா நம்ம எடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கலாம். ரொம்ப தலைவர் ஸ்பீச் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலா இருந்திருக்கு. அந்த வகையில ரீல் தாண்டி ரியல் சூப்பர் ஸ்டார் ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்பவே இன்ஸ்பயரா இருந்தது. ஸோ இதுதான் என்னோட ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு இருந்தது ஒரு முழு காரணம் இதுதான்.
இப்போ நீங்கள் எதுவும் ஒரு எல்லாருடைய வாழ்க்கையும் ரொம்ப குரூஷியலான டைம் அது. ஒரு அம்மாவை இழந்த நேரத்தில் கூட நீங்கள் டவுனாக இருக்கும்போது சூப்பர் ஸ்டாரோடைய லைஃபோ இல்லை அவருடைய சொன்ன விஷயங்களோ தான் உங்களை கொண்டு வருது அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எந்தெந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன், எவ்ரிடே நான் இதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்கன்னா ஆஹ் தலைவரோட ஸ்பீச்ல ஒரு ஸ்பீச் பாத்தீங்கன்னா கண்தானம் பண்ண சொல்லியிருந்தார். நான் அவரோட பிறந்த நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெல் டுவெல் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்து அவர் சார்பா வந்து நான் என்னோட கண்தானத்தை வந்து நான் எக்மோர் ஹாஸ்பிட்டல்ல க கண் ஹாஸ்பிட்டல்ல வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை தாண்டி பாத்தீங்கன்னா அவரோட பிறந்த நாளைக்கு வந்து அவர் சார்பா வந்து ஏழைகளுக்கு வந்து நான் ஒரு உணவு பொட்டலம் வழங்குறது. ஸோ இதெல்லாம் வந்து அவரோட ஒரு இதுவாக தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட குடும்பத்துல தலைவர் ஒருத்தர், இதுதான் எனக்கு தலைவருக்கும் எனக்கு இருக்க ஒரு உறவு. ஸோ நான் தலைவரை பார்த்தது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரசிகரா இருக்கேன்னு சொல்றேன். ஆனா தலைவரை பார்க்கறதுக்கு நேர்ல வந்து வாய்ப்பு கிடைச்சது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பாபா புத்தக விழா ஒண்ணு வந்து ராகவேந்திரா மண்டபத்துல வந்து நடந்துச்சு. ஸோ அதுல வந்து பங்கேற்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு அழைப்பு வந்து ஒரு அண்ணன், ஒரு தலைவர் ரசிகர், அவர் இப்போ எனக்கு வந்து ரொம்ப ஒரு நெருங்கிய அண்ணன், ஆஹ் அவர் மூலியமா தான் எனக்கு அந்த தலைவரை ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து பாக்குறதுக்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்புக்கு அப்புறம் தான் தலைவரை வந்து நான் சந்திச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல போட்டோ ஷூட் கொடுத்தாரு இல்லைங்களா. ஸோ அந்த சமயத்துல நான் வந்து ராகவேந்திரா மண்டபத்துல வந்து தலைவரை சந்திச்சேன். அது இப்ப வரைக்குமே எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னா, தலைவரை அந்த சமயத்துல நான் பார்த்தது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் ஒரு ஒரு ஃபேனா ஆரம்பிச்சு நினைவு தெரியாத நாள்ல இருந்தே அவர் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நினைவு தெரிஞ்சு அவரை பார்க்க முடியலையேங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. அந்த வருத்தம் நிறைவேறினது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு போட்டோ ஷூட் அப்பதான் நிறைவேறுச்சு.
ஓகே, இப்போ அவர் வந்து உங்க லைஃப்ல இவ்வளோ இம்பாக்ட் பண்ணியிருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. படங்கள்லயும் நிறைய வசனங்கள் அவருக்கு இருக்கும். இப்போ எப்படி ரியல் லைஃப்ல வந்து நிறைய இன்ஸ்பைரிங்கா இருக்காரோ அதே மாதிரி திரைப்படங்கள்லயும் அவர் பேசக்கூடிய வசனங்களும் நிறைய இன்ஸ்பைரிங்கா இருக்கும். அப்படி உங்களை கவர்ந்த அவருடைய டைலாக்ஸ் அது மாதிரியா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா அவரோட டைலாக்ஸுங்கிறது நிறைய இருக்கு. ஆஹ் இப்ப நம்ம ஒரு வார்த்தை ஒருத்தவங்க கிட்ட சொன்னோம்னா அதை வந்து நம்ம நிறைவேற்றுறது வந்து நமக்கு வந்து ஒரு கரெக்டா நம்ம அந்த ஒரு விஷயத்தை நிறைவேற்றுறோம். ஸோ அதை மாதிரி அவர் சொன்ன அந்த படையப்பால இருந்து நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி, பாட்ஷால இருந்து ஸோ நிறைய அந்த மாதிரி ஒரு வசனங்கள் இருக்கு. தலைவரோட வசனம் ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு இல்ல, அவரை பத்தி வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ வார்த்தைகள் வந்து அவரை வர்ணிக்கிறதுக்குன்னே நிறைய இருக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு.
தலைவர் படங்கள் அப்படின்னா நமக்கு எல்லாமே பிடிக்கும், சந்தேகமே இல்லை. ஒருவேளை ஒரு டாப் த்ரீ அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா நீங்க இதை சொல்லுவீங்க,
பாட்ஷா, படையப்பா, காலா.
எதனால?
பாட்ஷா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆஹ் ஒரு கிளாஸ் மூவி, மாஸ் மூவி எல்லாமே சொல்லலாம். அது அப்ப இருக்கிற அந்த ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணதை தவிர்த்து இப்ப பாத்தீங்கன்னா ரீ ரிலீஸ் ஆக சொல்ல அவ்வளோ ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு, அவ்வளோ ஒரு கிரேஸ் இருந்துச்சு அந்த ஒரு பாஷா ரீ ரிலீஸ் அப்போ. இப்போ தலைவரோட பிப்டி இயர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா படையப்பா ரீ ரிலீஸ் ஆக போகுது சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க டூ கே கிட்ஸும் வந்து அந்த நைன்டிஸ் கிட்ஸ் அந்த செலிப்ரேஷன் எப்படி இருக்கும்னு இப்ப பாப்பாங்க படையப்பா ரீ ரிலீஸ் அப்போ.
ஓகே, இப்போ அவருடைய படங்களை தாண்டி அவர் அரசியல்லையும் நிறைய விஷயங்கள் வந்து எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸா இருந்திருக்காரு. உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு அப்படின்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த போட்டோ ஷூட் நடத்தின காலகட்டத்தில் அரசியலுக்கு வரேன்லாம் அறிவிச்சாரு.
கண்டிப்பா
ஒரு ரசிகனா அந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
கண்டிப்பா நான் வந்து ஒரு சோசியல் ஒர்க்கருங்க. ஆஹ் நான் எடுத்த அந்த போட்டோ ஷூட்டுக்கு அப்புறம் த- அறிவிச்ச உடனே ஆஹ் அடுத்த கட்டம் நம்ம எதை நோக்கி நகர்றதுன்னு தலைவர் ஒரு வழி காட்டிட்டாரு சொல்லி எல்லாமே நம்ம ஆர்எம்எம்ல ரெஜிஸ்டர் ஆகி ஆஹ் எல்லாமே எடுத்து நம்ம பூத் இது முதற்கொண்டு எல்லாம் பண்ண அப்புறம் சூழ்நிலை கருதி தலைவர் ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாருன்னா அதை ஒரு தொண்டனா வந்து ஏத்துக்கிறது வந்து ஆஹ் நாங்க ஏத்துக்கிட்டோம். நிறைய வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, நிறைய வந்து பயந்துட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோவிட் சிச்சுவேஷன்ல இருந்து நம்ம மக்கள் எல்லாம் மீண்டு வர சமயத்துல இன் அவருக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவரு வெளியே வந்தாருன்னா அதற்கான ஒரு ஒரு மெடிக்கல் ரீசனும் அவங்களோட ஒரு டாக்டரே வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதை தாண்டி அவர் வராததுங்கிறது எங்களுக்கு வருத்தமா இருந்தாலும், ஆனா அவரோட உடல்நிலையை கருதி நாங்க நாங்க அதை ஏத்துக்கிட்டோம். சில ரசிகர்கள் வந்து மனவேதனையோட தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஆரம்ப காலகட்டத்துல இருந்து தலைவரோட வந்து இருக்கிறது, ஆனா அரசியலுக்காக இருந்தது இல்ல. ஆனா அந்த ஒரு அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அவங்க நிறைய பேர் வந்து இவரு ஏமாத்திட்டாரு என்னென்னவோ பேசி சில பேர் வந்து நிறைய பேர் அவரோட போட்டோவை கூட எரிச்சாங்க.
எதிர்பார்ப்பு.
ஆஹ் அதெல்லாம் வந்து ஒரு உண்மையான ரசிகர் வந்து என்னைக்குமே வந்து ஒரு தலைவர் சொல்றதை வந்து ஒரு தொண்டன் வந்து என்னைக்குமே கே கேட்டுதான் ஆகணும். அதுதான் வந்து ஒரு தலைவருக்கான ஒரு இது ரோல். சோ நான் நான் ஏத்துக்கிட்டேன் அவர் சொன்னதை வந்து ஒரு மெடிக்கல் டேர்மா, பிளஸ் அந்த சமயத்துல அவர் வெளியே வந்து ஒரு கூட்டம் கூடி திருப்பி அந்த ஒரு கோவிட் சிச்சுவேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்ததுன்னா அப்ப இதே மக்கள் வந்து வேற மாதிரி அதை சொல்லியிருப்பாங்க. இவர் ஒரு அரசியல் நோக்கத்துக்காக நிறைய பேரோட மக்களை வந்து பணைய வச்சுட்டாரு உயிரை அப்படின்னு பேசியிருக்கலாம். ஆனா அதற்கு ஒரு தலைவர் வந்து ஒரு வாய்ப்பு தரல. அந்த பழியை வந்து அவரே ஏத்துக்கிட்டு அவர் வந்து மக்களுக்கு வந்து அரசியல் வந்துதான் நல்லது பண்ணணும்னு இல்ல, இப்போ அரசியல்ல இல்லாமலும் அவர் நிறைய நல்லது பண்ணிட்டு இருக்காரு. அது எங்களுக்கு ஃபேன்ஸுக்கு தெரியும், அது மக்களுக்கு மக்களுக்கும் தெரிய வரும்.
அவரோட ஸ்ட்ரென்த்னு என்ன நீங்க பாக்குறீங்க? இப்ப இன்னைக்கு இவ்வளவு வருஷமா அவர் சினிமால ஜெயிக்கிறாரு, பர்சனல் லைஃப்லயும் சக்சஸ்ஃபுல்லா இருக்காரு அப்படின்னா அவருடைய மிகப்பெரிய பலமா எதை பாக்குறீங்க? எதனால அவர் மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு தனித்த அடையாளத்தோட இருக்காரு?
சிம்பிளிசிட்டி தாங்க. தலைவர் என்னைக்குமே வந்து ஒரு சிம்பிளிசிட்டி தான். அவர்கிட்ட இல்லாத பணமும் இல்ல, அவர்கிட்ட இல்லாத காரு எதுவுமே அவர்கிட்ட இல்லாததே இல்லை. ஆனாலும் அவர் வெளியே வர சொல்ல அந்த சிம்பிளா வராரு பாத்தீங்களா, அதுதான் அவரோட ஒரு ஸ்ட்ரென்த்னு நான் பாக்குறோம். சோ இதை தாண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தலைவர் வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி எங்களுக்கு இருக்கிறார் இப்போ. அதையும் தாண்டி அவர் நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் வந்து பண்றது பாத்தீங்கன்னா ஒரு நோக்கத்தோட இல்லாம மக்களுக்கு நல்லது பண்ணணும், அந்த ஏழை மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு பண்ணியிருக்காரு. அதே மாதிரிதான் அவர் அரசியல் அந்த அறிவிச்ச காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டி கொடுத்து நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு. அப்ப வந்து அதை நியூஸ்ல எல்லாம் பரவுச்சு. ஆனா இப்ப அதை அது தெரியாமலே நிறைய ஏழை மாணவர்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காரு. பிளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு காலேஜ் சேர்றதுக்காக இப்பவும் உதவி பண்றாரு, இந்த வருஷமும் உதவி பண்றாரு. அது நிறைய பேருக்கு யாருக்கும் தெரியாது, மக்களுக்கு தெரியப்படுத்தல. ஆனா அவரோட ஒரு இருக்கிற ஒரு ஃபவுண்டேஷன் அந்த இது மூலியமா மக்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து அவருக்கு பெருமை சேர்க்கறது தாண்டி அவரு எங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறாரு, முயன்றவங்களுக்கு உதவி செய்யுங்க.
இதுதான் எங்களுக்கு அவரு சொல்லி கொடுத்தது.
இப்போ சில பேருக்கு வந்து அவர் மேல ஒரு அவருடைய ஹேட்டர்ஸா இருப்பாங்கல்ல, ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க, அவர் என்ன பண்ணாரு, அங்கிருந்து வந்தார், இங்கிருந்து வந்தார், அப்படி சொல்றவங்க கிட்ட பேசுறவங்க கிட்டலாம் நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்படி பேசுறவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இப்போ ஆஹ் ஹேட்டர்ஸுக்கு என்னன்னா, இப்போ சமீபத்துல அவருக்கு ஒரு ஒரு படம் ஒண்ணு ரிலீஸ் ஆச்சு, ஆஹ் வேட்டையன் ரிலீஸ் ஆச்சு. ஆஹ் முன் படம் ரிலீஸ் ஆவறதுக்கு முன்னால இருந்தே ஆஹ் ட்விட்டர்ல வந்து அவங்களோட ஆஹ் ஒரு ரிவ்யூவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த பாதிப்பு பாத்தீங்கன்னா ஒரு ரசிகர்களோட அது ஒரு இதுவா இருந்தாலுமே அந்த படத்துக்கு பின்னாடி எவ்வளவு பேர் வந்து உழைச்சிருப்பாங்க, எவ்வளவு கேமராமேனு, எவ்வளோ அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், எவ்வளவு பேர் பணம் போட்டிருப்பாங்க, அதை நம்பி எவ்வளவு குடும்பங்கள் இருக்கும். இப்ப நம்ம சாதாரணமா நம்ம ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடுறோம். ஒரு சோசியல் மீடியால வந்து நம்ம ஒரு ஒரு வார்த்தை பாஸ் பண்ணா அது அப்படியே ஒரு இதுவா போகுது, சர்க்கிளா போகுது. அந்த சர்க்கிளை வந்து பாத்தீங்கன்னா இது அப்பயே சொல்லிட்டாரு, சோசியல் மீடியாங்கிறது ஒரு வந்து அது நமக்கு வந்து மைண்ட் சரி பண்ணாது, அது உள்ள போகாதீங்க அப்படின்னு எங்க தலைவர் சொல்லிட்டாரு. அதனால அதை வந்து நாங்க பெருசா பெ- பெ- பெருசா வந்து நினைக்கல. ஆனா அதை எடுத்துக்கிட்டு ந- அந்த படம் வந்து சரியா போகாததுக்கு ரீசனும் அவங்க அந்த பரப்புற அந்த ஒரு விஷயத்த வந்து இது இதுக்கு இதுக்கு மேல அவங்க பண்ணாம இருந்தா நிறைய படங்கள் வந்து அந்த ஒரு கிரிட்டிசிசம் இல்லாம மூவ் ஆகி மூவ் ஆன் ஆயிட்டு இருக்கும். சோ அதுதான் எங்களோட ஒரு இது ஹேட்டர்ஸ்க்கு சொல்றது.
இது சினிமாவா சொல்றீங்க, தனிப்பட்ட முறையிலேயே அவரை சில பேர் குறை சொல்லுவாங்கல்ல.
அதுதான் அஹ் அவரு அவரு அதுக்கும் ஒரு இது சொல்லியிருக்காரு, குறை சொல்லாத வாயும் இல்ல, குறைக்காத நாயும் இல்ல, குறை சொல்லாத வாய் வாய் இதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சோ அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்ப அவர் பண்ற நல்லதை வந்து வெளிக்காட்ட வெளிக்காட்டி தான் அவர் வந்து பேரு அடையணும்னு இல்ல. அவர் வந்து வாங்காத விருதுகளும் இல்ல. பத்மபூஷன் வாங்கிட்டாரு, பத்ம விபூஷன் வாங்கிட்டாரு, தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கிட்டாரு. ஆனா இதுக்கெல்லாம் வந்து தாதா சாஹேப் பால்கே விருது வாங்க சொல்ல நம்ம இண்டஸ்ட்ரியில இருந்தே நிறைய பேர் வந்து த- அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கல. ஆனா அது உயரிய விருது அவருக்கு அந்த டைம்ல. சோ நிறைய வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாருக்குமே அவரை பிடிக்கணும் இல்ல இல்ல ஆனா பிடிச்சவங்களுக்கு வந்து அவர் யாருன்னு தெரியும். அதுதான் நாங்க ரசிகர்கள்.
இப்போ அடுத்ததா கூலி படம் வரப்போகுது, என்ன மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்கீங்க? ஒரு சின்ன கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க, அதுவே தளபதியோடலாம் கனெக்ட் பண்ணி பயங்கரமா சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா அது தளபதி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்த அந்த தளபதி படம், அதுல ஒரு ஃப்ரேம் ஒண்ணு அந்த சூரியன் அந்த வச்சிருப்பாங்க. அதே ஃப்ரேமை வந்து இதுல வச்சது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்ல ஜாயின் பண்ணது சிவாஜி படம் தான். ஃபர்ஸ்ட் தௌசண்ட் க்ரோ கிளப்ல ஜாயின் பண்ண போறது கூலி படம் தான்.
ஓகே, அந்த ஒரு பெரிய ஹைப் இருக்கு, எதிர்பார்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க. சூப்பர் ஸ்டாரா இனி வர நாட்கள்ல எந்த மாதிரியான ரோல்ல நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அவர் அவ்வளவு படங்கள் பண்ணிட்டாரு, எப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டாரை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க?
சோ எங்களுக்கு முதன் எ- எனக்கு முதல் முதன்மையா பாத்தீங்கன்னா தலைவருக்கு இப்ப வயசு வந்து எழுவத்தி நாலு. அவருக்கு வந்து அந்த முதுமை மார் அத முதுமை மா இளமைன்னு சொல்லுவாங்க. முது அது ஒரு பாட்டுல கூட அவர் சொல்லியிருப்பாரு, ஆஹ் முத்து படத்துல அந்த பாட்டு வரும், அதுல சொல்லியிருப்பாரு, ஆஹ் அந்த அது அந்த லைன் வரும்.
முதுமை எனக்கு வாராது, இளமை எனக்கு மாறாது.
அந்த லைன்ல சொல்ற மாதிரி அவர் இன்னைக்குமே இளமையா தான் இருக்காரு. ஆஹ் இதுக்கப்புறமும் ஜெயிலர் வருது. So Jailer two Jailer two அடுத்த இது இருக்கு. எங்களுக்கு என்னன்னா அவரு ஹெல்த்தை பாத்துக்கிட்டா போதும். இது இனிமேல் வர காலகட்டத்துல இப்பயும் அவர் ஹெல்த்தியா தான் இருக்காரு. ஆனா அவர் ஹெல்த்தை பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் படங்கள் பண்ணா போதுங்கிறது தான் எங்களோட ஒரு விருப்பம். ஸோ தலைவருக்கு நாங்க சொல்றது இதுதான், அவரோட ஹெல்த் எங்களுக்கு முக்கியம். ஆஹ் படத்தை தாண்டி நீங்களோட அந்த ஒரு ஹெல்த் தான் தலைவா எங்களுக்கு ரொம்பவே முக்கியம் என்னைக்குமே.
ஓகே, ஏன் காலாமணின்னு பேர் வச்சிருக்கீங்க? எவ்வளோ தலைவர் படங்கள் இருக்கு, அது காலான்னு ஒரு அடைமொழி வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
கண்டிப்பா. ஆஹ் ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினேழு, அதான் நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் போட்டோ எடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து காலா படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அப்பத்துல இருந்தே நான் வந்து காலேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலா அந்த பேரை வச்சே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது அப்படியே அந்த காலாமணின்னு ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பேரே என்னோட இது ஒரு அடைமொழியா மாறி எல்லா எல்லாத்துலயும் வந்து காலாமணின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ தலைவரை பாக்குற சான்ஸ் கூட அப்படிதான் எனக்கு கிடைச்சது. அடுத்த வாய்ப்பு. ஸோ அடுத்த வாய்ப்பு எப்பன்னு பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா நான் ஏழு வருஷம் கழிச்சு திருப்பி தலைவரை சந்திக்கிறேன், போட்டோ எடுக்கிறேன். அந்த சமயத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு என்னோட ஒர்க்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ அவரை சந்திச்ச அதுக்கப்புறம் ஒரு இது நம் இதை வந்து மேபி மேபி இது ஒரு லாஃப்டரா கூட இருக்கலாம், பட் நடந்த உண்மை இதுதான். ஸோ அவரை சந்திச்ச அதுக்கப்புறமா நான் வேற ஒரு வேலையில வந்து ஜாயின் ஆனேன். என்னோட இப்போ என்னோட போஸ்டிங்கும் ஹையா இருக்கு, நான் இப்போ நல்லா இருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட அவரை வந்து எங்களுக்கு ஒரு டிவைன் காடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது புரிஞ்சவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு என்னைக்குமே வந்து அது ஒரு கிஃப்ட் தான் அவர்.
எங்க நடந்தது அந்த மீட்டு? எப்படி அந்த வாய்ப்பு அமைஞ்சது உங்களுக்கு?
ஸோ அந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கூலி ஷூட்டிங் அப்பதான் அமைஞ்சுது. அப்போ ஒரு அவருக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால ஒரு பத்து பேருக்கு தான் அந்த போட்டோ ஷூட்டு வாய்ப்பு கிடைச்சது. அதுல ஒருத்தன் தான் நானு. ஸோ அந்த வாய்ப்பு ரொம்ப வருஷமா நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நான் யாருக்கிட்டயுமே இந்த குடு வாய்ப்பு கொடு, இந்த மாதிரி போட்டோ எடுத்து கொடுங்க அப்படிலாம் கேட்க மாட்டேன். நான் எனக்கு ரொம்ப நெருங்கின ஒருத்தர் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை இது பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு நான் என்னைக்குமே வந்து நன்றியாக தான் இருப்பேன். ஸோ அந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் நிக்கிறாங்க. தலைவர் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு, அவர் எப்பயுமே ஒர்க் டைம்ல போட்டோ ஷூட் கொடுக்க மாட்டாரு. ஒர்க் முடிச்சுட்டு ஈவினிங் டைம்ல அவரு கிளம்புற டைம்ல தான் போட்டோ ஷூட் கொடுப்பாரு. ஸோ அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்தாரு.
போட்டோ ஷூட் கொடுத்தாரு. நான் அவர் கையில ஒரு புக் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு பாபா, எனக்கு எப்பயுமே வந்து ஒரு பாபா அந்த ஒரு போட்டோ வச்சுட்டு இருந்தேன், கையில ஃப்ரேம் போட்டு வச்சிருந்தேன், தலைவர் கையில ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நான் போட்டோ எடுக்கிறேன், புக்கை கொடுக்குறேன், ஆஹ் டக்குன்னு அவர் த தலைவர் வந்து கிளம்ப போறாரு. நான் அந்த ஃப்ரேமை டக்குன்னு எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். மேல வந்து to Mani God bless by Rajini அப்படின்னு எழுதி கொடுத்தாரு. அது ரொம்ப எனக்கு ஒரு கிஃப்டட். நான் இப்பவும் எங்க வீட்டுல வந்து நான் மாட்டி வச்சிருக்கேன் அந்த போட்டோ. ஸோ நான் கிட்டத்தட்ட தலைவர் ரெண்டு வாட்டி போட்டோ எடுத்திருக்கேன், அந்த ஆட்டோகிராஃப் இருக்கு.
ஃபேமிலிலலாம் என்ன சொல்லுவாங்க? நீங்க எப்படி ஒரு தீவிரமான சூப்பர் ஸ்டார் ஃபேனா இருக்கீங்க, ஃபேமிலிலலாம் என்ன சொல்லுவாங்க?
கண்டிப்பா. ஆஹ் எங்க அப்பா வந்து தலைவர் ஃபேன் தான். எங்க வீட்டுல மாமா எல்லாம் தலைவர் ஃபேன் தான். எங்க அம்மா மட்டும்தான் வந்து கமலோட அவரோட ஃபேனு. ஆஹ் அவங்க இவங்க குசேலன் கூட்டிட்டு போனா அவங்க தசாவதாரம் கூட்டிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இருந்த ஒரு இதுல வந்து எனக்கு இவரை தான் இருத்துக்குச்சு. ஸோ தலைவர் தான் ஒரு பிடித்தமான ஒரு இதுவாயிடுச்சு. ஸோ இது வந்து எப்படி பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுல நான் தலைவர் படம் எஃப்டிஎஃப்எஸ்னாலே டிஷர்ட் வாங்கிடுவேன். ஃபர்ஸ்ட் ஷோ டிக்கெட் வாங்கிட்டு ஸோ நான் நைட்டே கேட்டுருவாங்க. நான் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பால் பாக்கெட்டு தேங்காய் எல்லாம் வாங்கி வச்சுட்டு ரெடியா இருப்பேன். தலைவர் படம்னாலே இது எப்போ காலங்காலமா பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அந்த பால் அபிஷேகம் எல்லாம் பண்ண சொல்ல அந்த பால் பாக்கெட்லாம் வாங்கி வச்சுன்னா கேட்டுருவாங்க, நாளைக்கு என்னடா உங்க ஆள் படமா, சரி ஓகே இப்போ தெரிஞ்சிச்சு பத்திரமா போயிட்டு வா. நாலு மணிக்கு அப்போ அந்த காட்சி இருந்ததுனால நைட்டே எல்லாம் ரெடியா வச்சிருவேன். ஸோ அப்படிதான் எங்க வீட்டுல வந்து எல்லாருக்குமே தெரியும். நான் எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே தலைவரோட ஃப்ரேம் தான் இருக்கும். ஸோ எல்லா தலைவர் போட்டோவும் நான் எங்களோட வீட்டுல வந்து மாட்டி வச்சிருக்கேன். ஸோ
எந்த படத்தோட செலிப்ரேஷன் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு செலிப்ரேஷனா இருந்துச்சு?
மறக்க முடியாத செலிப்ரேஷன் தான் நான் விருப்பப்பட்டு பார்த்தது வந்து பாபா ரீ ரிலீஸ். பாபா ரீ ரிலீஸுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் டிக்கெட் வந்து நம்ம ரோஹிணி சினிமாஸ்ல வந்து சேல் ஆச்சு. அங்க தாண்டி அந்த சமயத்துல வந்து புயல் இருந்துச்சு. புயலால பாத்தீங்கன்னா அது ஒரு மேஜர் டிராபேக்னு நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனா அந்த புயல்லையும் கடந்து நிறைய ரசிகர்கள் வந்து ஒரு படத்தை பார்த்தாங்கன்னா அது பாபா படம் தான் ரீ ரிலீஸ். ஸோ அப்படி பார்த்தது வந்து எனக்கு Baba re release celebration re release celebration வந்து ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நிறைய rajini ரசிகர்கள் உங்களுக்கு நண்பர்களா இருப்பாங்க. உங்க லைஃப்ல உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான rajini ரசிகர்கள் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு thank பண்ணணும் அப்படி யாரா இருந்தா நீங்க மென்ஷன் பண்ணி சொல்லுங்க.
கண்டிப்பா ஆஹ் எனக்கு வந்து பிடித்தமான ஒரு தலைவர் ரசிகர்கள் பாத்தீங்கன்னா rajini ஆகாஷ்ன்னு ஒருத்தர். ஸோ அவர் வந்து என்ன தாண்டி அவர் என்னைக்குமே சொல்லுவாரு. ஆனா அவரு நானும் வந்து ஈக்குவல் தான். தலைவர் அந்த ஒரு ஃபேனுங்கிற ஒரு விஷயத்துல அவருக்கு நான் என்னோட விஷயத்தை சொல்லிக்கிறேன். அதை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க, ஒன்னா ரெண்டா இல்ல. அவரு அவரால கிடைச்ச சொந்தம் தான் நிறைய தவிர்த்து எனக்கு இருக்க சொந்தங்களை தாண்டி தலைவர் சொந்தங்கள்னு நான் நிறைய பேரை சொல்லிப்பேன். ஸோ இப்படி இருக்கிறதுல So எப்பயுமே வந்து ஆ அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு மெம்பர்ஸ் இருக்காங்க.
எப்பவுமே டச்ல இருப்பீங்களா rajini fans?
ஸோ அதுல வந்து எப்பயுமே கனெக்டடா தான் இருப்போம். அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனோ ஆகட்டும், ஏதோ ஒரு பிளட் பிளட் டொனேஷன் ஆகட்டும், இல்ல பிளட் தேவைப்படுறது ஆகட்டும், நாங்க அந்த WhatsApp குரூப்ல சொன்னோம்னா அது இமீடியட்டா சர்க்குலேட் ஆகி ஸோ நிறைய பேருக்கு வந்து அது போய் சேர்ந்து அது வரும். அதை சொல்றதுல நாங்க என்னைக்குமே பெருமை தான் படுறோம். அந்த குரூப்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேர் இருக்காங்க. ஸோ அந்த குரூப் மூலியமா நிறைய பேருக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே வந்து நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம்.